வணக்கம். திருச்சியில் 1959இல் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் சங்க மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் thanthai_periyar அவர்கள் வந்து அதில் சிறப்புரையாற்றியிருக்கார். அவர் என்ன தலைப்பில் சிறப்புரையாற்றியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, புராணம், இதிகாசம், பகுத்தறிவு அப்படிங்கிற அடிப்படையில் அவர் அந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கருத்தாளர்கள் அப்படிங்கிற ஒரு பதத்தை அங்கே பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் என்ன நினச்சாரோ அது மாதிரி இருந்தால் எழுத்தாளர்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அப்போது அதை மறுத்து பேசுகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு வெறும் 27 வயசே ஆன jayakanthan அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய கருத்தை மறுத்து பேசியிருக்கார். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாகரிகமாக அவரை வந்து மறுத்து பேசியிருக்கார். மிகப்பெரிய தலைவர், அவரை வந்து நம்முடைய கருத்தை வந்து நம்ம சொல்லணும், ஆனால் அவருக்கு புரிஞ்சுக்கிறக்கூடிய அளவுக்கு தெளிவாக சொல்லணுங்கிற அடிப்படையில் அன்றைக்கு jayakanthan அவர்கள் மறுத்து பேசியிருக்காரு. பேசுனதை அன்றைக்கு thanthai_periyar அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதை கைதட்டி வரவேற்றிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம், அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உன்னுடைய சிந்தனையில் போட்டு சிந்திச்சு அது சரியாக தப்பான நீ முடிவெடுத்து அதன்படி நீ நட அப்படின்னு சொன்னவர் தான் thanthai_periyar அவர்கள். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே சிந்திக்கும் ஆற்றல் பெற்றவர்கள், அப்போது நீங்களும் சிந்திங்க அப்படிங்கிற அடிப்படையில் முதல் முதல்ல இந்த தமிழ் சமூகத்தை சிந்திக்க சொன்னவர் thanthai_periyar. அதனால் ஒரு இளைஞர் வந்து நம்மளை வந்து மறுத்து பேசுகிறார் அப்படிங்கும்போது அது அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. அந்த மாநாடு முடிஞ்ச உடனே அவரை கூப்பிட்டு வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிட்டு ஜெயகாந்தன்ட்ட, நீங்கள் என்ன பிராமண பிள்ளையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு அதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பிராமணர் அல்லாத ஒரு நபர் வந்து ஒரு இளம் தலைமுறை வந்து நம்மளை வந்து நம்முடைய கருத்தை மறுத்து பேசக்கூடிய அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நமக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிற அடிப்படையில் thanthai_periyar அவர்கள் அன்னைக்கு வந்து ஜெயகாந்தனை வாழ்த்திருக்கார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய செய்தி. இன்றைக்கு யாராவது ஒரு கருத்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த கருத்தை அது எனக்கு ஏற்புடைய கருத்து இல்லை அப்படின்னா எங்கள் மனசு புண்பட்டுருச்சு, எங்கள் சாதி மனசு புண்பட்டுருச்சு, எங்கள் மதத்தோட மனசு புண்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அதை மிகப்பெரிய பிரச்சனையாக்கக்கூடிய சூழலில் அன்றைக்கு ஒருத்தருடைய எதிர்கருத்தை எப்படி எதிர்கொள்ளணும், அதை எப்படி ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை அன்றைக்கு பெரியார் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காருன்னு சொன்னால் அவர் தான் உண்மையான இந்த தமிழ் இனத்தினோட மிகப்பெரிய தலைவர் அப்படிங்கிறத நாம் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. அவர் வழியில் பயணிக்கும் போது நமக்கு எந்த தங்குதடையும் இல்லாத பயணம் நமக்கு ஈஸியாக வரும் அப்படிங்கிற சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.